Hi friends, welcome to Anjali Family. இன்னைக்கு நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் இன்னும் ஒரு நல்ல ஒரு டிஷ் ஒன்று பண்ண போகிறோங்க. இன்னும் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வெஜ்ஜே எடுத்து செஞ்சுன்னு இருக்கலாம்னு ஒரு டிசைட் பண்ணி இன்னைக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுங்க. சரி, வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோம், அதுக்கு வந்து சைட் டிஷ் என்ன? இது வேற டெய்லி இதே வேலைங்க. இது செஞ்சால் அதுக்கு என்ன பண்ணுறது, அது செஞ்சால் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி எதுவும் வேணாம், வெறும் வெங்காயம் ரைத்தா பண்ணிடலாம் அப்படின்னு யோசனை பண்ணாங்க. ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்னைக்கு வெஜிடபிள் பிரியாணியும் நம்ம வந்து ரைத்தாவும் வெங்காய ரைத்தாவும் நம்ம செய்யறதுக்கு டிசைட் பண்ணிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. தக்காளி, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு எல்லாம் ரெடியாக இருக்குது. புதினா, பச்சை பட்டாணி எல்லாம் ரெடியாக இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஏன்னா தப்பான வழியில வெளியே வந்துருச்சு பாட்டி, அது தப்பான வழியில வெளியே வந்துருச்சு. நீ சொல்ல மாட்டியா அந்த
குக்கர் சூடாயின்னு இருக்குது. நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். காயட்டும் எண்ணெய். வெங்காயம், தக்காளி எல்லாம் நம்ம இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே எண்ணெய் சூடாயின்னு இருக்கு. இப்போது பட்டை லவங்கெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். கரம் மசாலாங்க எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ பொரிஞ்சுன்னு இருக்கு. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், கலந்து விடலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம் நம்ம. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பாருங்கள், நீல நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோம்னா தக்காளி சீக்கிரமாக வேகும். அதனால தான் நம்ம கொஞ்சம் உப்பு முன்னாடியே சேர்த்துக்கிறோம்.
Okay, you put it. Okay. Put in the bag.
இது அப்படியே வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம்.
Thank you.
நல்லா தக்காளி வெந்துன்னு இருக்குது. இப்போ நம்ம கலந்து விடலாம். ரெண்டு நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிற 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே நம்ம வந்து புதினாவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாம், வேகட்டும். தக்காளி, வெங்காயம், புதினா எல்லாம் கலந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தாங்க சேர்த்துருக்கேன் தயிர். நல்லா கலந்து விட்டுடலாம்.
கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு அரை அரை டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன் நான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கழுவி வச்சிருக்கிற அரிசியை நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து 2 கிளாஸ் அரிசி போட்டேன். அப்போ நம்ம வந்து 4 கிளாஸ் அரிசி தண்ணி சேர்த்துக்கலாம். 4 கிளாஸ் அரிசி தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்து வெங்காய பச்சடி செய்ய போகிறோம். வெங்காயம் வந்து இப்படி தான் கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம தயிரும் வெங்காயமும் நல்லா கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. வாவ், கலர்ஃபுல்லான நல்ல ஒரு டேஸ்டான சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட பாருங்க, செம்ம வாசனை வேற வருது, அப்படியே கும்முன்னு பாருங்க. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துருங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நல்ல செம்ம டேஸ்டான நல்ல சுவையான ஒரு வெஜிடபிள் பிரியாணிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இருக்கும். Wow, thank you, bye.